வளர்க்க மாட்டாங்க. சும்மாவே அடிச்சிட்டு இருந்தா தான் தப்பு. நல்லது கெட்டது சொல்லி வளர்த்தா தப்பு கிடையாது மேடி. அதுக்கு நான் ஆப்போசிட்டா எதுவுமே சொல்லியே. வாழைப்பழம் ஊட்டவான்னு கேட்டா ஊட்டுன்னு சொன்னேன். நேத்து ஹாப்பியா இருந்தீங்களா? எவன்டா இவன்? மறந்துட்டேன் நர்மா. சதீஷ்குமார். சொல்லுங்க சதீஷ்குமார். நிறைய சதீஷ்குமார் வராங்க. நிவாஸ் ப்ரோ அது correct. A to B try பண்ணி பாருங்க. தங்கச்சி என்னோட கமெண்ட் கண்ணு தெரியல. பார்த்துட்டேன், கண்டிப்பா சப்போர்ட் பண்றேன்னு சொல்லிட்டேன் சரவணன். நீங்க நான் பேசுனதை நீங்க கவனிக்கலன்னு நினைக்கிறேன். கமெண்ட்டை நான் டெலீட் பண்ணிட்டேன். நல்ல வழி. ஏன் டெலீட் பண்ணிட்டேன்? கார்த்திக். நந்தனா பேலஸ். அது ஒரு லூசு சொல்லுது பாரு Ravi Babu. How is the weather there? இங்கெல்லாம் வெயில். நீங்க எங்க இருக்கீங்க நிவாஸ்? எங்க இருக்கீங்க இப்போ? உள்ளத்தில் குடியிருக்க வாடகை என்ன தர வேண்டுமா? எந்த வாடகையும் வேணாங்க. ஆல்ரெடி ஒருத்தர் குடியிருக்காரு உள்ளத்துல. யாரும் குடியிருக்க வேணாம். அட அட சூப்பர் ஃபிகர். ம். அப்படியே வியூஸ் கம்மியாயிடுச்சு போங்க. 10 பேர் வியூஸ்க்குலாம் லைவ் போட்டுட்டு இருக்க கடுப்பா இருக்கு. என்கிட்ட என்கிட்ட cellphone number. Sangeetha and welcome. ஆமா, இவர் ஆனவனா சாம்பார் இட்லி விட மாட்டாரு இவரு சிவா. கார்த்திக் ஹாய்ங்க. நர்மதா நீங்க அப்படி சொல்லவே இல்லை சரவணன் கிட்ட. புரியல. சொன்னேன் நானு. நீங்க லைவ் முடிச்சுட்டு போயிட்டு நீங்க எடுத்து பாருங்க. கண்டிப்பா ஷுவரா பண்றாங்க அப்படின்னு சொன்னேன் நான். போயிட்டு பாருங்க பொய் சொன்னா. நிவாஸ்னா பெங்களூர்க்கா? ஓ பெங்களூரா? Okay okay. இங்கே வந்து வெயிலு தான் சென்னையில.
பேசுவது நீல கண்கள் தானே. அந்த ஆல்ரெடி குடியிருக்கிறவங்கள கேட்டேன்னு சொல்லு. கண்டிப்பா கேட்டேன்னு சொல்றேன். Balamurugan hi, good morning Karthi. அப்படியா பிரபு? அரவிந்த்
ஃபுல்லா ஊத்திட்டேன்.
எனக்கு அதான் உசுரு. திண்டுக்கல் பேஜ் ஹாய், வாங்க welcome. But சென்னையில பல்லாவரம். பல்லாவரத்துல எங்க இருக்கீங்க? இப்ப பெங்களூரா? அப்போனா நான் உங்களை பார்த்துருப்பேன்னு நினைக்கிறேன். நிவாஸ், உங்க ஃபேஸ் தெரியலையே.
போர் அடிக்குதும்மா. வாய மூடி.